ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். ஜாக்கி சான். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். ஜாக்கி சான் உலகமே. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். ஜாக்கி சான் உலகமே அறிந்த குங் ஃபு திலகம். அதிக விலைக்காட்சி இல்லாமல் ரிஸ்க் நிறைந்த ஸ்டண்டுகள் செய்து உலகமே வியக்கும் அளவுக்கு புகழ் பெற்றவர். ஆனால் இன்று அவரை உலகம் பாராட்டுவதற்கான காரணம் அவரது மகத்தான மனதுதான். ஜாக்கி சானின் சொத்து மதிப்பு சுமார் ரூபாய் 200 கோடி. ஆனால் அவர் சொல்கிறார், இந்த பணத்தை என் மகனுக்கு கொடுக்க விரும்பவில்லை. அவரது மகனுக்கு சொத்து கொடுக்காமல் அதை முழுமையாக வறியவர்களுக்கு, கல்வி மற்றும் சேவை அறக்கட்டளைகளுக்கு தானமாக கொடுக்க முடிவு செய்துள்ளார். ஏன் இப்படி செய்ய நினைத்தார்? ஜாக்கி சான் சொல்வது, என் மகன் தானாகவே பணம் சம்பாதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நான் எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டால் அவனுடைய வாழ்க்கை அர்த்தமற்றதாகிவிடும். இது ஒரு சிறந்த பாடம். பணம் மட்டுமல்ல, மதிப்புகளும் முக்கியம் என்பதை காட்டும் தீர்மானம். ஜாக்கி சானின் இந்த நடவடிக்கை உலகம் முழுவதும் பாராட்டை பெற்றுள்ளது. பணமும் புகழும் இருந்தாலும் மனித நேயமும் சமூகத்தின் மீது உள்ள பொறுப்பும் இவரைப் போல் யாரும் உணர முடியாத. சினிமா மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் ஹீரோதான் ஜாக்கி சான். சொத்துக்களை தானமாக கொடுப்பது பெரிய விஷயம் இல்லை. அதை செய்யும் மனதை வளர்த்துக் கொள்வதுதான் உண்மையான வீர சாகசம். இந்த செய்தி அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.